இந்த கதையை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இந்த கதையை கேட்டாலே புண்ணியம் கிடைக்கும். ஒரு வருடம் பழமும் ஒரு வருடம் சருகும் ஒரு வருடம் தண்ணீரும் ஒரு வருடம் அதுவும் கூட இல்லாமல் விரதமிருந்தார்கள் அந்த கால ரிஷிகள். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சிவஸ்தலம் இருக்கிறது. எதுவுமே இங்கு தேவையில்லை. ஒரே ஒரு வேளை பட்டினி இருந்து இத்தலத்து இறைவனை வணங்கினாலே போதும், பல நூறு யாகங்கள் செய்த பலன் கிடைத்துவிடும். அது எது? வாங்க இத்தலத்து வரலாறை பார்ப்போம். சங்கன் பதுமன் அப்படிங்கிற நாகவம்ச அரசர்கள் இடையில ஒரு போட்டி இருந்தது. சிவபெருமானை வணங்குபவர் சங்கன், நாராயணரை வணங்குபவர் பதுமன். சிவன்தான் பெரியவர் அப்படின்னு சங்கன் வாதிட, இல்லை இல்லை நாராயணன் தான் பெரியவர் அப்படின்னு பதுமன் சொல்ல ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துச்சு. நமக்குள்ளேயே ஏன் சண்டை போட வேண்டும்? இதை அன்னை பார்வதி தேவியிடமே கேட்டு விடுவோம்னு ரெண்டு பேரும் முடிவு செஞ்சாங்க. பஞ்சாயத்து பார்வதி தேவி கிட்ட வந்துச்சு. அன்னை என்ன சொல்லுவாள்? யாருக்கு ஆதரவாக கருத்து கூறுவாள்? சிவபெருமான் கணவன், நாராயணன் அண்ணன், இரண்டு பேரையும் பார்த்தாள். அன்னைக்கு தெரியாதா இருவருமே ஒருவர்தான் என்று? இந்த விவாதம் காலம் காலமாக நடக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைச்ச அன்னை பார்வதி தேவி நேராக கணவர் சிவன் கிட்ட போய், ஹரியாகிய அண்ணனும் ஹரனாகிய நீங்களும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அதற்கு நீங்கள் சங்கர நாராயணராக காட்சி தந்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். அதற்கு சிவபெருமானோ, நீ கேட்டவுடன் உடனே நடந்துவிடும் செயல் அல்ல அது. அவ்வளவு சீக்கிரம் நான் நீ வேண்டுவது போல் காட்சி அளித்துவிட முடியுமா? அதற்கான பிரயத்தனங்களை நீ ஆற்றத்தான் வேண்டும். அதாவது தவம் இருக்க வேண்டும் என்றார். குழந்தைகளுக்கு தெளிவு வர நான் தவம் இருப்பது தானே நியாயம். தவம் இருந்தால்தான் வரம் கிடைக்கும் என்று சிவன் உணர்த்தியதை உணர்ந்த அன்னை பார்வதி, நான் தவம் மேற்கொள்ள இடம் ஒன்றை ஐயன் காட்டியருள வேண்டும் என்றாள். பூலோகத்தில் அகத்திய முனிவன் இருக்கும் பொதிகை மலையின் அருகில் புன்னை மரங்கள் நிரம்பிய வனத்தில் அவற்றுடன் புன்னை மரங்களாக வடிவமேற்று முனிவர்கள் என்னை நோக்கி தவம் இருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு நீயும் சென்று தவம் செய். உரிய நேரம் வரும்போது யாம் நீ விரும்பியபடி காட்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையும் காட்டினார் சிவபெருமான்.
பூலோகத்தில் காட்டிய இடம் நோக்கி அன்னை கிளம்பியவுடன் கூடவே தோழியர்களும் கிளம்பினார்கள். அதுக்கு அன்னை, சிவபெருமான் என்னை மட்டும்தான் தவம் செய்ய சொல்லியிருக்கார், அதனால நீங்கள்லாம் வர வேண்டாம், கையிலேயே இருங்கன்னு சொல்ல தோழியர்கள், இல்லை இல்லை, நீங்க இருக்கிற இடத்துல தான் நாங்களும் இருப்போம்னு சொல்லி அன்னை கூட கிளம்பி வந்தார்களாம். எப்படி வந்தார்களாம்? பசு கூட்டமாக வந்து அன்னையின் தவத்துக்கு உதவினாங்க. அன்னைக்கு கோமதின்னு பேர். சுற்றி ஆவினங்கள் சூழ, கோவென்றால் பசு, பசு கூட்டங்கள் சூழ மதி நிறைந்த முகத்தோடு அம்பாள் தவத்தை மேற்கொள்கின்றாள். உமாதேவி அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றை காலில் ஊசி முனையில் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தாள். தவத்தில் நாட்கள் வாரங்களாயின. வாரங்கள் மாதங்களாகவும் மாதங்கள் வருடங்களாகவும் ஆண்டுகள் பல கடந்தன. அன்னையின் தீவிர தவத்தில் ஆடிய பாதனின் மனம் நெகிழ்ந்தது. ஒரு ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் வானத்தில் முழுநிலா வீசும் நன்னாளில் இறங்கி வந்த சிவபெருமானும் நாராயணனும் புன்னை வனம் வந்து உமாதேவி தவத்தின் பலனாக அன்னைக்கு சங்கர நாராயணராக காட்சியளித்தனர். தவத்தை நிறைவு செய்த அன்னை அந்த காட்சி கண்டு மனமகிழ்ந்தாள். சண்டை போட்ட நாகர்கள் சங்கனையும் பதுமனையும் அழைத்து காண்பித்தாள். இந்திராதி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மக்கள், சகல ஜீவராசிகளும் இந்த அரிய காட்சி கண்டு உள்ளம் பூரித்தனர். அந்த காட்சியின் சாட்சியாகத்தான் இன்றும் யுகங்களை கடந்து சங்கரன் கோவில் ஆடி தபசு விழா நடைபெறுகிறது. சைவ வைஷ்ணவ பேதமின்றி திரண்டு மக்கள் பங்கேற்று வழிபடுகின்றனர். ஒரு பக்கம் சிவப்பு, மறுபக்கம் சியாமளம், ஒரு பக்கம் கங்கை சந்திரன் சடைமுடி, மறுபக்கம் வஜ்ர மாணிக்க மகுடம், ஒரு பக்கம் மழு, மறுபக்கம் சங்கு, ஒரு பக்கம் புலித்தோல், மறுபக்கம் பீதாம்பரம், ஒரு பக்கம் ருத்ராட்சம், மறுபக்கம் துளசி மாலை, ஒரு பக்கம் வைணவத்தை கும்பிட்ட பத்மன் ஈசனுக்கு குடைப்பிடிக்க, மறுபக்கம் சைவத்தை கும்பிட்ட சங்கன் பெருமாளுக்கு குடைப்பிடிக்க, ஹரிஹரனாய் சங்கர நாராயணராய், ஆஹா என்ன அழகு, அருமையான அழகான காட்சி. சிவனும் விஷ்ணுவும் காட்சி தரும் திருக்கோலத்தை காண ஒரு முறையாவது சங்கரன் கோவிலுக்கு போய் சங்கர நாராயணரை தரிசித்து வாங்க. அதுவும் ஆடித்தபசு அன்னைக்கு போனீங்கன்னா ரொம்பவும் விசேஷம். ஏன்னா அன்னை தவம் இருந்து இறைவன் சங்கர நாராயணராய் காட்சி தந்த நாள். அன்னைக்கு உங்களோட எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் அன்னை கோமதி கிட்ட சொன்னீங்கன்னா அடுத்த நிமிடமே அம்பாள் சிவபெருமான் கிட்ட சொல்லி உங்க பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவாள். எப்படி சங்கனுக்கும் பதுமனுக்குமாக அன்னையே போய் சிவபெருமான் கிட்ட கேட்டு காட்சி தர சொன்னாலோ அதே மாதிரி நமக்கும் அருள் புரிவாள். நாமும் அவளோட குழந்தைகள் தானே. அது மட்டுமில்லாம சங்கர நாராயணராய் காட்சி கொடுத்த இறைவன் பார்வதி தேவி கிட்ட உனக்கு வேண்டிய வரங்களை கேள் அப்படின்னு சொல்ல, சங்கர நாராயணர் திருக்கோலம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் திருவுருவுடன் இத்தலத்தில் என்னுடன் வந்து தங்க வேண்டும்னு வரம் கேட்க சிவபெருமானும் சங்கரலிங்க வடிவமாக புன்னை வனத்தில் அமர்ந்து, அதாவது இப்ப இருக்கிற சங்கரன் கோவில்ல கோமாதி அம்மளுடன் பக்தர்களுக்கு அருளி வருகிறார். இந்த கோவில்ல சிவராத்திரியும் உண்டு, வைகுண்ட ஏகாதசியும் உண்டு, ஆடித்தபசும் உண்டு. மூன்று தெய்வங்களை ஒரே இடத்தில் வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நாகர்களான சங்கன் பதுமன் வழிபட்ட தலமாதலால் இங்கு புற்று இருக்கிறது. புற்று மண்தான் பிரதான பிரசாதமாக இங்கு கொடுக்கிறாங்க. இந்த மண்ணை நீரில் கரைத்து சாப்பிட்டால் தீராத நோயும் தீரும். உடல்ல பூசிக்கிட்டோம்னா சரும நோயெல்லாம் போயிரும். மேலும் இந்த கோவில்ல தவம் இருந்த அன்னைக்காக பக்தர்கள் ஆடி சுற்று சுற்றுகின்றனர். ஆடி தபசு கொடியேறிய பின் ஆடி சுற்று அப்படிங்கிற பேர்ல பக்தர்கள் கோவிலை நூத்தி ஒன்று, ஐநூத்தி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று எண்ணிக்கையில சுற்றுவாங்க. ஆடி சுற்று சுற்றுவதால ஒரு காலில் நின்று தபசு காட்சி காணும் அம்பாளின் கால் வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புறாங்க. தவக்கோலத்துல கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பதும் மக்களோட நம்பிக்கை. இப்ப காடாக இருந்த இடத்துல ஊரும் கோவிலும் எப்படி வந்துச்சு? ஒரு சின்ன கதை. நாகராஜாக்கள் வழிபட்ட லிங்கத்தை காலப்போக்குல புற்று மூடிவிட்டது. நாகராஜாக்கள் அதுக்குள்ளேயே இருந்தாங்க. மணிக்கிரீவன் அப்படிங்கிற தேவன் பார்வதி தேவியின் சாபத்தால பூமியில பிறந்து புன்னைவன காவலனாக இருந்தான். அவன் பெயர் காவற்பறையன். கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதருக்கு புன்னைவனத்துல ஒரு பூந்தோட்டம் இருந்தது. அதுக்கும் அவனே காவலன். தோட்டத்தில் ஒரு பக்கம் பெரிய புற்று வளர்ந்திருந்துச்சு. அதை ஒரு நாள் அவன் வெட்ட அதிலிருந்த பாம்பின் வாலும் வெட்டப்பட்டது. அப்போ அவன் புற்றின் பக்கத்துல ஒரு சிவலிங்கம் இருக்கிறத பார்த்தான். திருநெல்வேலிக்கு மேற்கே மணலூரில் அப்ப அரசராக இருந்த உக்கிரபாண்டியர் அடிக்கடி மதுரை மீனாட்சி அம்மனையும் சொக்கநாத பெருமானையும் வழிபடுவது வழக்கம். காவற்பறையன் புற்றை வெட்டி சிவலிங்கத்தை கண்ட அன்னைக்கு பாண்டியரோட யானை கொம்பினால் தரையை குத்தி கீழே விழுந்து புரண்டது. மன்னர் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு நின்னிட்டு இருந்த போது அப்ப காவற்பறையன் ஓடி வந்து மன்னன் கிட்ட செய்தியை சொன்னான். மன்னனையும் கூட வர சொன்னான். உக்கிரபாண்டியர் அங்க போன உடனே சங்கரனார் அசரீரியாக ஆணை தர தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் பாண்டியர் காட்டை நாடாக்கி சங்கர நாராயணர் கோவிலையும் இந்த ஊரையும் தோற்றுவித்தார். கோவில்ல கோபுரத்தை தாண்டியதும் இடப்புற தூண்ல காவற்பறையன் திருவுருவம் இருக்கு. பாம்பாட்டி சித்தரும் இந்த ஊர்ல வாழ்ந்து தேவியின் மகிமைகளை உலகறியச் செய்தார். இவரது சமாதியும் கோவிலுக்கு அருகிலதான் இருக்கு. இங்க ஒரு சிவனடியாருக்கு தானம் செய்தால் லட்சம் சிவனடியார்களுக்கு சேவை செய்த பலன் கிடைக்கும். இங்குள்ள குளத்துல நீராடினால் குழந்தை பாக்கியம் உண்டு. இங்கே தன் மகளுக்கு திருமணம் முடித்தால் கூட ஆயிரம் கன்னிகாதானம் செய்த பாக்கியம் கிடைக்கும். மேலும் இங்கு ஒரு நாள் தங்கினால் முற்பிறவியில் செய்த பாவமும், இரண்டு நாள் தங்கினால் இப்பிறப்பில் செய்த பாவமும், மூன்று நாள் தங்கினால் மறுபிறப்பில் பாவமே செய்ய இயலாத மனநிலையும் ஏற்படும். இக்கோவிலில் புற்றுமண்ணே பிரசாதம். அதை இத்தலத்து இறைவனே தருகிறார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சங்கர நாராயணர் கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டு இறைவனின் பேரருளை பெறுங்கள். இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.